ஆலங்குளத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வியாபாரிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய மாநில அரசின் GST council மூலமாக வாடகை கட்டடங்களுக்கு வாடகை செலுத்தும் பணத்திற்கு 18% GST வரி விதிப்பு, வியாபாரிகளை பொதுமக்களை பாதிக்கும் இந்த சட்டத்தை மத்திய மாநில அரசு திரும்ப பெற வேண்டும். ஆலங்குளம் பேரூராட்சியில் சொத்து வரி 6% உயர்த்தப்பட்டுள்ளது. சொத்து வரி கட்ட அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை கால அவகாசம் இருந்த போதிலும் 10% அபராத வட்டியுடன் சேர்த்து சொத்து வரி வசூலிக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களை பாதிக்கும் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். ஆலங்குளம் 4 வழி சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே பொதுமக்கள் சாலையை கடந்து செல்ல அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி செல்லவும், இறந்தவர்கள் உடலை அடக்கம் செய்ய மயானத்திற்கு கொண்டு செல்லவும் அந்த பகுதியில் சுரங்கப்பாதை அல்லது உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும். ஆலங்குளம் அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் சிறந்த முறையில் சிகிச்சை பெற கூடுதல் டாக்டர்களை நியமித்து கூடுதல் மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம், செயலாளர் முத்துவேல், பொருளாளர் குழந்தைவேல், கௌரவ ஆலோசகர் JK John Ravi ஆகியோர் வேண்டுகோளை ஏற்று ஆலங்குளம் நகர வியாபாரிகள், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் சங்கத்தினர் உட்பட பல்வேறு அமைப்பினர் சங்கத்தினர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். ஆலங்குளம் தென்காசி சாலை, ஆலங்குளம் அம்பாசமுத்திரம் செல்லும் சாலை, நல்லூர் சாலை மற்றும் நல்லூர் பகுதியில் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. ஆலங்குளத்தில் ஜவுளி கடைகள், மளிகை கடைகள் உட்பட பல்வேறு கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது.